இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸ்டாலினை வந்து கலைஞர் துணை முதலமைச்சர் அப்பாயிண்ட் பண்ணப்போ ஜிஓ இஷ்யூ பண்ணாங்க, அவ்வளோதான். பதவியேற்பு விழாலாம் அது கிடையாது. துணை முதலமைச்சர் ஆன பிறகு அவர் வெறும் துணை முதலமைச்சராக மட்டும் இருப்பாரா, அதற்கு பிறகு அவர் முதலமைச்சராகவும் விரைவில் ஆவாரா என்பதுதான் இப்பொழுது மில்லியன் டாலர் கேள்வியாக எழுந்து கொண்டிருக்கிறது. துணை முதலமைச்சர் என்கின்ற அந்த முடிசூட்டு விழா பட்டாபிஷேகம் விரைவில் நடக்கும் என்பது தெளிவாக இருக்கிறது. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் குடும்ப அரசியல் தான் இந்தியாவில் தலைவிரிச்சாடுது. கூச்ச நாச்சம் மற்ற வெக்கங்கெட்ட குடும்ப அரசியல். மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது பாஜகவில் பெரிய அளவில் இல்லை, ஆனால் இருக்குது bjp. கம்யூனிஸ்ட் கட்சிகளில் மட்டும்தான் சுத்தமாக இல்லை, மக்கள் அவங்கள ஏற்றுக்கல. அந்த திராவிடியன் மாடலில் குடும்ப அரசியல் வந்து ஒரு அங்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீ தமிழ் துரோகி. அங்கே மோடியை கேள்வி கேட்டீங்கன்னா நீ தேச துரோகி. சித்தாந்த ரீதியில் இயங்கக்கூடிய ஒரு கட்சியில் குடும்ப அரசியல் இருக்க முடியாது. அப்படி குடும்ப அரசியல் இருக்கிறது என்றால் அந்த கட்சிகளுக்கு சித்தாந்தம் இல்லை என்ற அர்த்தம்.
இப்போ வாரிசு அரசியல்னாலே கொண்ட கொள்கையில் தடம் மாறிட்டாங்க அப்படின்னு.
எக்ஸாக்ட்லி. எத்தனை மந்திரி புள்ள எம்பி, எத்தனை எம்பி புள்ள மந்திரி, மாவட்ட செயலாளர் செத்துட்டான்னா அவன் பொண்டாட்டி புள்ள மாமா மச்சான் மருமகளுக்கு தான் சீட்டு. இந்த குடும்ப அரசியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆபத்தானதாக, அருவருப்பானதாக, வெக்கக்கேடானதாக தெரியலையா? அது எப்படி ஒரு இண்டிவிஜுவலே வந்து ஐம்பது வருஷமாக தலைவராக இருப்பார், அவர் செத்தானா அவர் புள்ள, அவருக்கு பிறகு அவர் புள்ளனா அப்புறம் அது வந்து அது ஒரு ஜனநாயக ரீதியிலான கட்சியை நான் எதை வச்சு சொல்ல முடியும்? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் போய் பேசுகிறது தான் நிர்மலா சீதாராமனுக்கு வேலை. அவங்க பாஸ் மோடி எப்படி twenty four into seven three sixty five days போய் பேசுகிறாரோ அதுதான் நிர்மலாவுக்கும் கொடுக்கப்பட்ட உத்தரவு. கெஜ்ரிவால் பாஜகவை ஓட ஓட விரட்டுகிறார். டெல்லியில் ஏழு தொகுதிகள் லோக்சபா, பஞ்சாபில் பதிமூணு தொகுதிகள், ஆம் ஆத்மி தான் ஆட்சியில் இருக்குது. இருபது சீட் லோக்சபா சீட்டில் bjp யை அவர் தண்ணி காட்டுகிறார். அந்த ஒரு ஆபத்து இருக்குது.
ஆனால் E D தன் வேலையை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தானே இப்போ அந்த ஆத்தூர் விவசாயிகள் பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்குமே சொல்கிறாங்க.
அதான் E D தான் வேலையை ஒன்லி ஏன் எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும் செய்யுது, bjp ஆளக்கூடிய மாநிலங்களை ஏன் தான் வேலையை E D செய்ய மாட்டேங்குது? கட்டவிழ்த்து விட்டுட்டாங்க. அது எங்கெங்கே பிஜேபிக்காரன் வீட்டுக்குள்ளேயே பூந்துச்சு. அப்புறம் பிரச்சனை வந்தால் நிர்மலா கிட்டேருந்து ஃபோன் வந்தால் தலைதறிக்க ஓடுறான் அந்த அதிகாரி, E D அதிகாரி. வெக்க கேடாலாம் உங்களுக்கு இதெல்லாம்.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்புடை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இருந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார், நன்றாக இருக்கிறேன்.
எப்படி சார் இருக்கீங்க? திமுகவின் இளைஞரணி மாநாடு வந்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி வந்து நடக்க இருக்கு. அது வந்து நேற்று ஏற்கனவே இரண்டு முறை வந்து தள்ளி போணுச்சு மழை வெள்ளங்கள்னால. ஸோ இப்போ கன்ஃபார்மாக இருபத்தி ஒன்றாம் தேதி நடத்துகிறோம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காங்க திமுக தரப்புல இருந்து. ஸோ அதே சமயம் நிச்சயமாக அந்த மாநாட்டிற்கு பிறகு துணை முதல்வர் ஆவார் நிச்சயமாக udhayanidhi அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இளைஞரணி மாநாட்டுக்கு பிறகு அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுவது உறுதி என்று தான் தகவல்கள் வருகின்றன.
ம்
துணை முதலமைச்சர் பதவி என்பது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் கிடையாது.
ஓ
அது வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஸ்டாலினை வந்து கலைஞர் துணை முதலமைச்சர் அப்பாயிண்ட் பண்ணப்போ ஜிஓ இஷ்யூ பண்ணாங்க, அவ்வளோதான்.
ம்
பதவியேற்பு விழாலாம் அது கிடையாது. பட் எடப்பாடி வந்து ஓபிஎஸ்ஸை துணை முதலமைச்சராக சேர்த்துக்கும் போது ஜிஓ கூட இஷ்யூ பண்ணல, ஜஸ்ட் ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் தான் வந்தது.
இலாக்காக்களை மாற்றி கொடுக்கலாம், அல்லது இதாக இதே இலாக்காக்கள் தொடரலாம். இலாக்காக்களை மாற்றி கொடுக்கணுன்னா அதுக்கு கவர்னரோட அனுமதி வேணும். அதர்வைஸ் இப்படியே தொடர்றாருன்னா அதுக்கு அனுமதி தேவையில்லை. துணை முதலமைச்சர் ஆன பிறகு அவர் வெறும் துணை முதலமைச்சராக மட்டும் இருப்பாரா, அதற்கு பிறகு அவர் முதலமைச்சராகவும் விரைவில் ஆவாரா என்பதுதான் இப்பொழுது மில்லியன் டாலர் கேள்வியாக எழுந்து கொண்டிருக்கிறது.
இப்போயே பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அஃப்கோர்ஸ் அதை பற்றி நம்ம இப்போ வந்து எந்த விதமான ஸ்பெக்குலேஷனும் பண்ண முடியாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஆரோக்கியமாக தன்னுடைய பணிகளை செய்து வருகிறார். அதனால் வந்து உடனடியாக உதய் அவர்கள் முதலமைச்சர் ஆவார் என்றெல்லாம் நான் இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. பட் அவர் துணை முதலமைச்சர் ஆவது என்பது முதலமைச்சர் ஆவதற்கான ஒரு முதல் படி அல்லது இறுதிப்படி நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே, அதுக்கடுத்து டேரெக்டாக சீஃப் மினிஸ்டர் தான்.
அதுக்கப்புறம் சிஎம் தான்.
ஓகே
ஸோ பட்டாபிஷேகம் நடப்பது உறுதியாகிவிட்டது.
ஓகே,
துணை முதலமைச்சர் என்கின்ற அந்த முடிசூட்டு விழா பட்டாபிஷேகம் விரைவில் நடக்கும் என்பது தெளிவாக இருக்கிறது.
அந்த
இந்திய ஜனநாயகத்தின் மணிமகுடத்தில் மற்றும் ஒரு முத்தாக அது இருக்கும். அவ்வளோதான்.
ஓகே சார்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் குடும்ப அரசியல் தான் இந்தியாவில் தலைவிரிச்சாடுது. கூச்ச நாச்சமற்ற வெக்கங்கெட்ட குடும்ப அரசியல். ஃபாரூக் அப்துல்லா, அவர் புள்ள ஒமர் அப்துல்லா, மெஹபூபா முஃப்தி, அவங்க அப்பா வந்து மந்திரி, பிஎம் சையத் அவர், ஆமாம்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் பாதல்ஸ் பஞ்சாபில், மகாராஷ்டிராவில் சரத்பவார் ஒரு பொண்ணு சுப்ரியா சூலே, ஜார்க்கண்டில் பையன் ஹேமந்த் சோரன், அதே மாதிரி எடியூரப்பா ஒரு பையன், பினராயி விஜயன் அவருடைய மகன் வந்திருக்கிறார்.
ம் ஜார்க்கண்டில் சிபு சோரன், அவர் பையன் ஹேமந்த் சோரன்,
தாக்கரே, உத்தவ் தாக்கரே அவர் புள்ள, அவர் பேர் என்ன, ஆதித்ய தாக்கரே.
ஆதித்ய தாக்கரே.
இந்தியா பூரா சோனியா காந்தி ஒரு தடவை சொன்ன மாதிரி காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் காந்தி குடும்பத்தில் சோனியா காந்தி, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி. தமிழ்நாட்டில் கலைஞர், மு க ஸ்டாலின், கனிமொழி, தயாநிதி, நாளைக்கு இன்பநிதி கூட வரலாம், யாரும் இல்லைன்னு சொல்ல முடியாது. அது குடும்ப அரசியல் இந்தியாவை பிடித்து ஆட்டி கொண்டிருக்கிறது. நிச்சயமாக udhayanidhi துணை முதலமைச்சராக விரைவில் பொறுப்பேற்றுக் கொண்டு விடுவார் என்று தான் நானும் எதிர்பார்க்கிறேன். உங்களைப் போல நானும் எதிர்பார்க்கிறேன். அவ்வளவுதான்.
ஆ எல்லா கட்சியிலுமே இந்த வாரிசு அரசியலுங்க ஊடுருவி தான் இருக்குது, பாஜக உட்பட எல்லாமே.
அப்படி தான் இருக்குது. ஆமாம், எக்ஸப்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் பாஜகவில் தலைமை பொறுப்புக்கு இல்லை, மற்ற பொறுப்புகளுக்கும் பெரிய அளவில் இல்லை.
ம்
மற்ற கட்சிகளோடு ஒப்பிடும்போது பாஜகவில் பெரிய அளவில் இல்லை. ஆனால் இருக்குது bjp-யில். கம்யூனிஸ்ட் கட்சிகளில் மட்டும்தான் சுத்தமாக இல்லை. மக்கள் அவங்கள ஏற்றுக்கல, மக்களே ஏற்றுக்கல, மக்களே போல்வர் கைவர். யாரெல்லாம் மக்களுக்காக போராடுறானோ அவனை ஜனங்களே தூக்கி அடிப்பாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, நக்கல் பண்ணுவாங்க, ஏகடியம் பண்ணுவாங்க. உதய் துணை முதலமைச்சராவது அநேகமாக உறுதியாகிவிட்டது. ஃபார்மாலிட்டிஸ் தான் முடிக்கணும். udhayanidhi Stalin எப்பொழுது முதலமைச்சராக ஆவார், அதற்கான பட்டாபிஷேகம் அப்பொழுது எப்பொழுது அவருக்கு நடக்கும் என்பது தான் ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்பார்க்கக்கூடிய கேள்வி இல்லையா?
ஓகே.
தப்பு ஒன்றும் இல்லையா? அவர் தானே அடுத்த முதல்வர் இல்லையா?
ஆ கிட்டத்தட்ட ஸ்டாலின் அவர்களுக்கு பிறகு udhayanidhi தான் தலைமைன்னு ஏற்றுக்கிட்டாங்க எல்லாருமே
யாராவது இல்லைன்னு சொல்லுவாங்களா? எல்லாம் வந்துருச்சு இல்லை,
திமுக.
திமுகவில் தெளிவாக வந்துச்சுல்ல, ஒரு சின்ன முணுமுணுப்பு கூட கிடையாது இல்லையா?
ம் கனிமொழி அவங்களும் டெல்லி அரசியலை கவனிக்கிட்டாங்க
எனக்கு என் குடும்பத்தில் அவங்க அங்கே போயிட்டாங்க. என் குடும்பத்தில் சன் டிவிக்கு அவர் கொடுத்த முதலமைச்சர் தேர்தல்களுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்பு கொடுத்த பேட்டியில் ஞாபகம் இருக்குல்ல, என் குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் அப்படின்னாரு.
பதினொன்றில்
பதினொன்று இல்லையா?
அந்த டைம் எலெக்ஷன் அப்போ சொல்லியிருந்தாங்க.
பதினொன்று இல்லை, இப்போ சொன்னார் சமீபத்தில், அல்லது பத்தொம்போதுக்கு முன்னால் கொஞ்சம், பதினாறுக்கும் பத்தொம்போது எலெக்ஷனுக்கும் நடுப்புற ஒரு தடவை சொன்னார், என் குடும்பத்திலேருந்து யாரும் வரமாட்டார்கள்னாரு. ஸோ மூன்றாவது ஒரு தலைமுறையில் மூன்றாவது வாரிசு வந்து முதலமைச்சராக போ பொறுப்பேற்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கின்றன. அது எப்போன்னு தெரியாது. எனவே அதுவும் முதலமைச்சரோட தனி உரிமை. நீங்களும் நானும் ஒன்றும் கேட்க முடியாது. போய் பார்த்து கை தட்டலாம், அவ்வளோதான வழியாக வேறு ஒன்றும் நீங்கள் கேட்க முடியாது. இந்தியா பூரா இதுதான் நிலைமைன்னு சொல்லி நம்மளை நம்மளே சமாளிச்சிக்க வேண்டியதுதான். இந்தியா பூரா இதுதான் நிலைமைங்க. ஆனால் இது விடியல் அரசாச்சே, வித்தியாசமானவங்களாச்சே, Dravidian stock, Dravida model,
Dravidian model.
ஆ அந்த திராவிடியன் மாடலில் குடும்ப அரசியல் வந்து ஒரு அங்கமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீ தமிழ் துரோகி. அங்கே தேச துரோகி, இங்கே தமிழ் துரோகி. அங்கே Modi-யை கேள்வி கேட்டினா நீ தேச துரோகி, இந்து விரோதி. இங்கே கேள்வி கேட்டினா உனக்கு பல அடைமொழிகள் வரும். புரியுதா? பல அடைமொழிகள் உங்களுக்கு வரும். சிம்பிளாக ஒரே ஒரு கொஸ்டின், இந்தியா பூரா இருக்குங்க, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை இருக்குது இருக்குது உண்மைதாங்க. கம்யூனிஸ்ட் கட்சிகளை தவிர மற்ற எல்லா கட்சிகளையும் இருக்குது. bjp-யில் தலைமை பொறுப்புக்கு இல்லையே ஒழிய அங்கேயும் குடும்ப அரசியல் இருக்குது. பட் மற்ற கட்சிகளில் இருக்க அளவுக்கு bjp-யில் அவ்வளோ மோசமாக இல்லை. மற்றபடி எல்லா கட்சியிலும் இருக்குங்க. திமுக மட்டும் ஏங்க குறை சொல்கிறீங்க? நியாயமான கேள்வி அது. ஆனால் மற்றவங்க யாரும் நாங்கள் தான் விடியல் அரசு, நாங்கள் தான் உத்தமர்கள், மற்றவங்களோட சமூக நீதி திராவிடியன் ஸ்டாக்லாம் சொல்லிக்கல, அதனால் கேட்குறோம். கூச்ச நாச்சம் இல்லாத குடும்ப அரசியல், அதை நியாயப்படுத்தி பேசுவது எந்த விதத்திலும் நியாயப்படுத்த முடியாத முடியாத வாரிசு அரசியல். குடும்ப அரசியல் வேறு, வாரிசு அரசியல் வேறுன்னு வியாக்கியானம் பண்ணுவாங்க. எல்லா கர்மமும் ஒன்று தான், எல்லா கர்மமும் ஒன்று தான். எந்த பேர் விட்டோன்னா அழிச்சுக்கோ. சித்தாந்த ரீதியில் இயங்கக்கூடிய ஒரு கட்சியில் குடும்ப அரசியல் இருக்க முடியாது. அப்படி குடும்ப அரசியல் இருக்கிறது என்றால் அந்த கட்சிகளுக்கு சித்தாந்தம் இல்லை என்ற அர்த்தம். அவர்கள் பேசக்கூடிய எல்லா சித்தாந்தங்களும் வாய்மொழி வார்த்தைகள், ஊரை ஏமாற்றக்கூடிய அரசியல்.
இப்போ வாரிசு அரசியல்னாலே கொண்ட கொள்கையில தடம் மாறிட்டாங்க அப்படின்னு.
Exactly exactly you are right. சித்தாந்த ரீதியில், உண்மையில் சித்தாந்த ரீதியில் இயங்கக்கூடிய கட்சிகளில் குடும்ப அரசியல் இருக்கவே முடியாது. இயற்கைக்கு விரோதமானது. கீழே வந்து ஒர்க் பண்ணியும் வரணும். அப்படி வாரிசு அரசியல் இருக்குது, ஆர்டர் ஆஃப் the டேன்னா சத்தியமாக அங்கே சித்தாந்தமும் இல்லை, கொள்கையும் இல்லை, ஒரு வெங்காயமும் இல்லை. அதெல்லாம் அவங்க சொல்லிக்கிறதெல்லாம் சித்தாந்தம் கொள்கைன்னு சொல்லிக்கிறதெல்லாம் வெளி வேஷம். ஊரை ஏமாற்றுவதற்கு தங்களுக்கு தாங்களே போர்த்தி கொண்டிருக்கக்கூடிய போர்வை அது. புரியுதுங்க புரியுதுங்களா? எதை வச்சு சார் இந்த வாரிசு அரசியல் நியாயப்படுத்துவீங்க? அண்ணா இதுக்கு தான் கட்சி ஆரம்பித்தாரா?
அண்ணா எதுக்கு ஆரம்பித்தார் கட்சி? அண்ணாவோட வாரிசுங்க யாரும் அரசியல் வந்தாங்களா?
இல்லை, வரல.
கேட்டால் மக்கள் எங்களை ஏற்றுக்கிட்டாங்கன்னுவாங்க. மக்கள் எல்லாத்தையும் தான் ஏற்றுக்கிறான். மக்கள் ஏற்றுக்கிறதுலாம் நீ கொடுத்துட முடியுமா? ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் துளசிதாசரோட பாடல் தான் நினைக்கிறேன்.
ம்
கல் இருக்கிற இடத்துல விற்று தீர்த்துரும். கல் சாராயம் இருக்கிற இடத்துல விற்று தீர்ந்துடும். விளம்பரமே அதுக்கு தேவையில்லை. ஆனால் மோர் இருக்குல்ல, மோர் தயிர், அது தலையில் தூக்கி வச்சு தெரு தெருவா போய் நீ விற்கணும். நல்ல விஷயத்தை நல்ல விஷயத்தை நீ தெரு தெருவா போய் விற்கணும்.
வைக்கணும்.
அப்படியும் கொள்வார் இருக்காது, வாங்க மாட்டான். ஆனால் கல் சாராயம் எல்லாம் இருந்த இடத்துலேருந்தே விற்றுரும். மக்கள் ஏற்றுக்கிறாங்கன்னு சொன்னல, அதுக்கு தான் பதில்.
ம் ம்
துளசிதாசரோட இந்த கவிதை தான் பதில். மக்கள் எல்லாத்தையும் தான் ஏற்றுப்பான். கூச்சமாகவே வெக்கமாகவே இல்லையா இந்த குடும்ப அரசியல்? இதை எல்லாரும் ஏற்றுக்கிறான் பார்த்தீங்களா? அந்த மனநிலைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க அந்த நிலைமைக்கு.
நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சியிலையுமே நான் பார்க்குறேன் சார்.
முழுக்க முழுக்க குடும்பம் தானேங்க அந்த கட்சி ஆளுது.
ஒவ்வொரு மாவட்டத்தும் ஒன்றியம் வரைக்கும் இருக்கு.
எல்லா எல்லா கட்சியிலையும் குடும்ப அரசியல் இருக்குங்க. ஆனால் இந்த அளவுக்கு எங்கே இருக்குது? எத்தனை மந்திரி புள்ள எம்பி, எத்தனை எம்பி புள்ள மந்திரி, மாவட்ட செயலாளர் செத்துட்டான்னா அவன் பொண்டாட்டி புள்ள மாமா மச்சான் மருமகளுக்கு தான் சீட்டு, அவனை மீறி எதுவும் வர முடியாது.
ஆமாம்
அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் எதை வச்சு நியாயப்படுத்துவீங்க? இது வந்து நீங்கள் சொல்கிற அந்த சமூக நீதி அடைவதற்கான ஒரு மிகப்பெரிய தடைக்கல்லுன்னு உங்களுக்கு தெரியலையா? இன்றைய நவீன உலகத்தில் இது ஒரு பிரச்சனையாக நீங்கள் விவாதிக்க மாட்டீங்களா?
ஆமாம்
நான் என்ன சொல்கிறேன், நாளை காலையிலேயே எல்லாம் மாறிடணும், udhayanidhi-யை வந்து எம்எல்ஏ பதவி ராஜினாமா பண்ண சொல்லிட்டு, மந்திரி பதவி ராஜினாமா பண்ண சொல்லிட்டு, மறுபடியும் போய் ஒரு சினிமாவில் நடிக்க சொல்லிட்டு, அப்படி நான் சொல்லலை சொல்லலை சத்தியமாக சொல்லலை.
ஓகே.
ஆனால் இந்த குடும்ப அரசியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு ஆபத்தானதாக, அருவருப்பானதாக, வெட்கக்கேடானதாக தெரியலையா? கடந்து போகிறாங்கல்ல, எல்லாரும் கடந்து போகிறாங்க, நாமும் கடந்து போகிறோம். வேறு என்ன வழி? ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை இவங்களை ஏற்றுக்காது, தூக்கி அடிக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் bjp மாதிரி கட்சிங்க வளர்றது. bjp-க்குள்ளே குடும்ப அரசியல் இல்லையான்னு கேட்பீங்க, இருக்குது. ஆனால் இந்த அளவுக்கு இல்லை, இவ்வளோ மோசமாக இல்லை. தலைமை பொறுப்புக்கெல்லாம் சுத்தமாக கிடையாது. அது எப்படி ஒரு இண்டிவிஜுவலே வந்து ஐம்பது வருஷமாக தலைவராக இருப்பார், அவர் சத்தம்னா அவர் புள்ள, அவருக்கு பிறகு அவர் புள்ளன்னா அப்புறம் அது வந்து அது ஒரு ஜனநாயக ரீதியிலான கட்சியை நான் எதை வச்சு சொல்ல முடியும்? அப்போ அங்கே சித்தாந்தம் இல்லைன்னு அர்த்தம். சத்தியமாக சித்தாந்தம் இல்லை. சித்தாந்தம் இல்லைன்னா இது நடக்காதுங்க. எப்படி நடக்கும்? எப்படி நடக்கும் சொல்லுங்கள். இதற்கான எதிர்வினையும் இருக்கும் உங்களுக்கு, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கள் மன்றத்தில் அது இருக்கும். மாற்று வந்து ஆரோக்கியமானதாக இருந்ததுன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, ஆரோக்கியமாக இல்லைன்னா சிக்கல்.
தமிழ்நாடு ஒரு ரூபாய் வந்து மத்திய அரசுக்கு டேக்ஸாக கட்டினா அதில் இருபத்தொம்போது பைசா தான் வந்து திரும்பி தர்றாங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லி மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த கருத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நியாயமான கருத்து. மாநிலங்களுக்கான நிதி உதவி முற்றிலுமாக மத்திய அரசால், மோடி அரசால் மறுக்கப்படுகிறது, வஞ்சிக்கப்படுகிறது என்பது நூற்றுக்கு நூறு சரி. எதிர்க்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள் மிகப்பெரிய ஆபத்தை சந்தித்து கொண்டிருக்கின்றன. மக்கள் தொகையை கட்டுப்படுத்தியதால் மத்திய அரசிடமிருந்து உதவிகளை பெறுவதில், நம்முடைய வளர்ச்சி திட்டங்களுக்கு உதவிகளை பெறுவதில் தமிழகம் பின்தங்கி இருக்கிறது என்பது உண்மை. தங்கம் தென்னரசு அவருடைய கருத்து நூறு சதவீதம் சரியான கருத்து.
ஆனால் nirmala sitharaman என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாடு கொடுத்த டேக்ஸை விட நாங்கள் அதிகமாக கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அவங்க ஒரு உடல் மொழியில் சொல்கிறாங்க.
அந்த அம்மா பொய் பே இல்லை பொய் பேசுவதை முழு நேர தொழிலாக கொண்டிருப்பவர் Nirmala Sitharaman. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பொய் பேசுகிறது தான் நிர்மலா சீதாராமனுக்கு வேலை. அவங்க பாஸ் மோடி எப்படி twenty four into seven three sixty five days பொய் பேசுகிறாரோ அதுதான் நிர்மலாவுக்கும் கொடுக்கப்பட்ட உத்தரவு. தனக்கு கொடுக்கப்பட்ட உத்தரவை அவர் ரொம்ப செம்மனே செவ்வனே நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். ஹண்ட்ரட் பர்சன்ட் அவர் பேசுகிறது பொய், பொய்யை தவிர வேறு எதுவும் பேசுறதில்லை. காழ்ப்புணர்ச்சியுடன் nirmala sitharaman பேசுகிறார். குறிப்பாக எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்களுக்கான நிதி தேவைகளை பற்றி பேசும்போது அவர் ரொம்பவும் ஆணவத்துடன் பேசுகிறார். உண்மைக்கு மாறான பல தகவல்களை சொல்கிறார். இது அவருக்கு கைவந்த கலையாக மாறிவிட்டது. மிக மிக ஆபத்தானது.
ஆனால் இப்போ மக்கள் வந்து ஆர்டிஐ போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த விதத்தில் பார்க்கும்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறது பொய் அப்படின்னு தெரிஞ்சால் அப்போ அவங்க
அதுக்கு வேறு ஏதாவது டாக்குமெண்ட் எடுத்து போடுவானுங்க. மக்களை திசை திருப்புறது ஈஸி இல்லையா?
ஓகே
அரசியல்வாதிகளுக்கு சொல்லியா கொடுக்கணும். நிச்சயமாக வந்து தமிழக தங்கம் தென்னரசு அவர்கள் இந்த விஷயத்தில் சொல்கிறது தான் உண்மை என்று நான் நம்புகிறேன். மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் நடத்துகிறது என்பது நூறு சதவீதம் உண்மை, உண்மை, உண்மை. ஆகவே இதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க வேண்டாம். எதிர்க்கட்சி ஆளக்கூடிய அத்தனை மாநிலங்களும் மோடி அரசால் தேடி தேடி பழிவாங்கப்படுகின்றன, வேட்டையாடப்படுகின்றன. எல்லாம் நல்லா இருக்க வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மாதிரி இப்போ கொரோனா மாதிரி கிரைசிஸ் வருதுன்னா கண்டிப்பாக வந்து அப்போ உங்களுக்கு வந்து இன்னமும் அதிகமாக வந்து எதிர்க்கட்சிகள் தான் பாதிக்கும், எதிர்க்கட்சி ஆளும் மாநிலங்கள் தான் பாதிக்கப்படும்.
டெல்லியில் மணிஷ் சிசோடியா, அதன் பிறகு சஞ்சய் சிங் இவங்களை தொடர்ந்து இப்போ ஆம் ஆத்மி கட்சியின் முதலமைச்சராக இருக்கக்கூடிய அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை வந்து நெருக்கி கொண்டிருக்கிறது E D. So ஒரு வந்து விசாரணைக்கு வந்து ஆஜராகலை அப்படின்னு சொல்லிட்டு மூணு முறைக்கு மேலே மூணு முறை சம்மன் அனுப்பிச்சிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வந்து என்னை நிச்சயமாக பாஜக கைது செய்ய திட்டமிட்டிருக்கு, அதுக்கு இடியை பயன்படுத்துகிறாங்க, மக்கள் எனக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிறது வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது பாஜக ஒரு நெருக்கடி கொடுக்குதா அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு?
நிச்சயமாக கொடுக்கிறது. கெஜ்ரிவால் பாஜகவை ஓட ஓட விரட்டுகிறார். டெல்லியில் ஏழு தொகுதிகள் லோக்சபா, பஞ்சாபில் பதிமூணு தொகுதிகள், ரெண்டு இடத்துலையும் bjp ஆம் ஆத்மி தான் ஆட்சியில் இருக்குது. இருபது சீட் லோக்சபா சீட்டில் bjp யை அவர் தண்ணி காட்டுகிறார். அந்த கடுப்பில் தான் கெஜ்ரிவாலை எப்படியாவது கைது செய்ய மோடி அரசு துடியாய் துடித்து கொண்டிருக்கிறது. கைது செஞ்சாங்கன்னு செய்வாங்க, அதில் ஆச்சரியமே இல்லை. பேய் அரசு செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள், அதான் இன்றைக்கி இந்தியா. பேய் அரசு செய்தால் பிணந்தென்னும் சாத்திரங்கள். கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி கட்சி மோடிக்கு கண்ணில் விரல விட்டு ஆட்டுது.
குஜராத்லேயே போய் பார்ட்டிசிபேட் பண்ணது.
அப்போ குஜராத்தையும் எக்ஸ்பேண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு, டெல்லி பஞ்சாபை தவிர. அந்த கோபத்தில் தான் அவர்கள் எப்படியாவது கெஜ்ரிவாலை பழிவாங்க துடிக்கிறார். ஒரு முதலமைச்சர் பதவியில் இருக்கும்போதே விசாரணை கைதியாக சிறைக்கு போவது என்பது இந்திய ஜனநாயகத்தின் மீது விழக்கூடிய கரும்புள்ளியாகத்தான் இருக்கும். மாற்று கருத்துக்கிடம் வேண்டாம். மக்கள் முடிவு பண்ணிட்டோம், அல்லது தேர்தலில் கன்விக்ட் ஆகி ஜெயலலிதா மாதிரி கன்விக்ட் ஆகி உள்ள போட்டோம்.
ம்
ப்ரிவென்டிவ் கஸ்டடியில் நீ எடுக்கிறேன்னா அது அரசியல் உள்நோக்கம் தான்.
கண்டிப்பாக அரசியல் உள்நோக்கம். கெஜ்ரிவால் எந்த நேரமும் கைது செய்யப்படலாம், அது உண்மை. அப்படி அவர் செய் கைது செய்யப்பட்டால் அது இந்தியா கூட்டணியின் ஒற்றுமையை அதிகரிக்குமா பலவீனப்படுத்துமா நமக்கு தெரியல. நம்ம அதை தான் உன்னிப்பாக பார்க்கணும்.
ஓகே.
தன்னுடைய பாஜக எதிர்ப்பில் அவர் மிக உறுதியாக இருக்கிறார். ஏன்னா அவருக்கு அது வந்து பொலிட்டிக்கல் டிவிடெண்டாகவும் இருக்குது. அவருடைய அவர் வந்து bjp ஓட் பேங்கை தான் அவர் எடுக்கிறார்.
ம் அவங்க ஜெயிச்சிடணும்னா ஜெயிச்சு அனுமானம் எடுக்கிறார்.
இந்த டெல்லியில் ஏழு சீட்டு, ஆமாம், சாஃப்ட் இந்துத்துவா தான் அவரோட பாலிசி.
ஓகே.
ஸோ டெல்லியில் ஏழு, இங்கே வந்து நம்முடைய பஞ்சாபில் ஒரு பதிமூணு இருபது சீட்டு, குஜராத்தில் கொஞ்சம் இன்ரோட்ஸ் பண்ணுறாரு.
பஞ்சாப்.
அது அவங்களால தாங்க முடியல. திரும்ப திரும்ப டெல்லியில் வந்து bjp மண்ணை கவ வைத்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். அந்த வெறுப்பில் அவர் எலெக்ஷனுக்குள்ளே எப்படியா உள்ளே பிடிச்சி போட்டணும்னு தான் மோடி பார்க்குறார். பிஎம்எல்ஏல போட்டால் ஆறு மாதம் வெளில வர முடியாது. அதை ட்ரை பண்ணுறாங்க. அவர் ஒத்துழைக்கும், அவர் தைரியமாக இருக்கார்.
ஓகே.
அமலாக்கத்துறை மோடி அரசின் ஏவல் துறையாக மாறிவிட்டது என்பது உண்மைதான். அதனால தான் போலீஸை கொண்டு போய் ஒரு வீட்டு முன்னாலலாம் வச்சு குவிச்சாங்க. நேற்று கைது செய்யாமல் விட்டிருக்கிறார்கள். ஆனால் எப்பயுமே கைது செய்யாமல் விடுவாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. மோடி அதுக்கு திடீர்னு மூடு மாறிச்சுன்னா கெஜ்ரிவாலை தூக்கி உள்ளே போடலாம். அந்த ஒரு ஆபத்து இருக்குது.
ஆனால் E D தன் வேலையை செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தானே இப்போ அந்த ஆத்தூர் விவசாயிகள் பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்குமே சொல்கிறாங்க.
அதான் E D தான் வேலையை ஒன்லி ஏன் எதிர்க்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்களை மட்டும் செய்யுது, bjp ஆளக்கூடிய மாநிலங்களை ஏன் தான் வேலையை E D செய்ய மாட்டேங்குது? பிஜேபிக்காரர்களைனா உத்தமர்களா, யோகிய சிகாமணிகளா? இங்கே டி நகரில் ஒரு பிஜேபிக்காரன் வீட்டுக்குள்ளே E D போடுறான் ஒம்பது மணிக்கு, மூணு மணி நேரத்தில் தலை தெறிக்க ஓடுறான்.
ஆமாம், பார்த்தோம் தென்சென்னை மாவட்ட நிர்வாகம்.
nirmala sitharaman ஃபோன் வருது. செக்கு இது அது நாலு காலில் இருக்கக்கூடிய ஒன்று இருக்குல்ல, செக்கு தெரியுமா சிவலிங்கம் தெரியுமான்னுவாங்க. அந்த கதை தான் அது. கட்டை இழுத்து விட்டுட்டாங்க. அது எங்கெங்கே பிஜேபிக்காரன் வீட்டுக்குள்ளேயே பூந்துச்சு. அப்புறம் பிரச்சனை வந்தால் நிர்மலா கிட்டேருந்து ஃபோன் வந்தால் தலை தெறிக்க ஓடுறான் அந்த அதிகாரி, E D அதிகாரி. வெக்க கேடாலாம் உங்களுக்கு இதெல்லாம்.
அது என்ன கண்டுபிடிச்சாங்கன்னு வெளியே சொல்லலை.
அது என்ன அருமையான டிபார்ட்மெண்ட்டுங்க அது. அது வந்து பண பரிவர்த்தனையை தடுப்பதற்காக கொண்டு வந்தது. இன்றைக்கி முழுக்க முழுக்க அரசியல் லாபத்துக்கு பயன்படுத்தி அவங்க மரியாதையை கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டார் மோடி. ரெய்டு நடக்குது ஒம்பது மணிக்கு பிஜேபிக்காரன் வீட்டில் ரெய்டு நடக்குது. எத்தனை தடவை அவங்க உள்ளே போயிட்டு வெளில போயிட்டோம். ரெய்டு நடக்கிற வீட்டுக்குள்ளே அவனும் உள்ளேயும் போக முடியாது, வெளியும் வர முடியாது, அதிகாரியை தவிர.
ஆ, அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க ரூல்ஸ்.
ஆமாம், எவனும் உள்ளே போகிறான் வரான், சம்மந்தப்பட்டவரே உள்ளே போகிறாரு வெளில வராரு, கடைசியில் எல்லாம் ஓட்டான் அதிகாரிகளான. அப்போ E D இவங்களோட கை கூலியாக, பிஜேபியோட கை கூலியாக பயன்படுத்தப்படுதுன்றது உண்மை தானே. ஆனால் இந்த கைக்கூலிகளால் பாதிப்புக்குள்ளாகி இருப்பவர்கள் உத்தமர்கள் கிடையாது, அது வேறு. bjp வேட்டை நாயாக தனக்கு பிடிக்காதவர்களை பழிவாங்குவதற்கு அமலாக்கத்துறையை ஏவி விடுகிறது என்பது உண்மை.
ஓகே.
ஆனால் அந்த அமலாக்கத்துறையின் தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கக்கூடியவர்கள் உத்தமர்கள் கிடையாது. அதுதான் பிரச்சனை. இப்போ திருவாளர் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய திருவாளர், எஸ் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய திருவாளர் பொதுஜனத்தோட டைலமா அதுதான்.
ஸோ டுவெல் சைடும் பார்க்க வேண்டியிருக்கு.
பட் எப்படி பார்த்தாலும் அமலாக்கத்துறை தான் நம்பர் ஒன் குற்றவாளி யாருன்னா அமலாக்கத்துறை தான். இப்போ வெஸ்ட் பெங்காலில் நேற்று போய் அடி வாங்கியிருக்கோம்.
ஆமாம்.
சும்மா ஒரு எலெக்டட் கவர்மெண்ட்டை நோண்டு நோண்டு நோண்டினே இருந்தா என்ன பண்ணுவாங்க ஜனங்க? அடிச்சு தான் போடுவாங்க. நல்ல வேலையை தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எதுவும் இல்லை. எப்பயுமே இல்லாமல் இருக்குமான்னு நமக்கு தெரியாது. தன்னுடைய அரசியல் எதிரிகளை நாடு முழுவதும் பழித்து தீர்த்து கொள்வதற்கு அமலாக்கத்துறையை நரேந்திர மோடி திறம்பட பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை, உண்மை, உண்மை.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்கள் கொடுப்பதற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.